இல்ல, hraja அவர் வந்து தெளிவாக அப்போலோ மருத்துவமனை வந்து ஒரு அறிக்கை கொடுத்துருக்கு. இந்த மாதிரி வந்து ஒரு பக்கவாதம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ட்ரோக்குன்னு சொல்லுவாங்க. ஸ்ட்ரெஸ்ஸுன்றது எப்பயுமே இருந்துகிட்டு இருக்கும். அப்புறம் அரசியல் வாழ்க்கை நம்ம வந்து குடும்பத்தையும் பார்க்கணும், அரசியலையும் பார்க்கணும். காலையிலேருந்து நைட் வரைக்கும் வந்து வேலை ஓடணும், இங்கே மீட்டிங் அங்கே மீட்டிங். ஸோ இந்த கத்துறது, எமோஷன்ஸ் இது எல்லாமே வந்துட்டு இந்த மாதிரி பக்கவாதம் ஹார்ட் அட்டாக்கை ட்ரிகர் பண்ணுன்றதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. இந்த அட்டாக் ஸ்ட்ரோக் மாதிரி பக்கவாதம் மாதிரி வருது அப்படின்ற மாதிரி தான் கண்டிப்பாக நம்மளுக்கு வாய் குளறல் வந்து ஏற்படும். அதே மாதிரி வந்து ஒரு சைடு கையோ காலோ நம்மளால தூக்க முடியாதோ இல்லை நடக்க முடியாது, வீக்னஸ்ன்னு சொல்லுவாங்க. நெகட்டிவான விஷயம் உங்க உடம்ப ரொம்ப போட்டு பால் பண்ணுறீங்களோ, தூக்கம் இல்லாமல் நிம்மதி இல்லாமல் ஓவர் ஈட்டிங் பண்ணிக்கிட்டு ஸ்ட்ரெஸ் எடுத்துக்கிட்டு அவன் சம்பாரிச்சிட்டான் பாரு நான் வேஸ்ட்டாக போயிட்டேன் அப்படி இப்படி இப்படி இப்படின்னு போட்டு ரொம்ப ஸ்ட்ரெஸ் எடுத்துக்கிறீங்களோ. இல்லை, hraja அவர் வந்து தெளிவாக அப்போலோ மருத்துவமனை வந்து ஒரு அறிக்கை கொடுத்துருக்கு. இந்த மாதிரி வந்து ஒரு பக்கவாதம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ட்ரோக்குன்னு சொல்லுவாங்க. அதாவது மூளைக்கு போகிற ரத்த குழாயில் வந்துட்டு ஏதாவது ஒரு அடைப்பு ஏற்பட்டாலோ இல்லைன்னா ரத்த கசிவு ஏற்பட்டாலோ அந்த மாதிரி பக்கவாதம் என்றது ஏற்படும். அதுக்கு பல காரணங்கள். ஓகே, வயசு முதிர்ச்சி, அதே மாதிரி டென்ஷனு, ப்ரெஷரு, பிபி அதிகமாக இருக்கிறது, சுகர் பேஷண்ட்ஸு, இவங்க இந்த கொலஸ்ட்ரால் அதிகமாக இருக்கவங்க, இவங்க எல்லாருக்குமே வந்து இந்த மாதிரி பக்கவாதம் வந்து வரலாம். ஸோ இது ஒரு இயற்கையாக வந்துட்டு வயது மற்றும் கொஞ்சம் அவங்களோட ஸ்ட்ரெஸ் லைஃப் ஸ்டைல்னால ஏற்பட்டக்கூடிய ஒரு பிரச்சனைன்னு தான் சொல்லிட்டு நம்ம எடுத்துக்கணுன்றது தான் நம்ம பார்வையாக இருக்குது. உணவு பழக்கங்க வந்து இவர் கேஸில் ப்ராப்ளம் இல்லைன்னு தான் நான் பார்க்குறேன். ஓகேங்களா? இது வந்து ஆனால் உணவு பழக்கத்தினால ஒரு ப்ராப்ளம் வருமானா கண்டிப்பாக வரும். இப்போ வந்து எக்ஸாம்பிள் வந்து நம்ம உணவு பழக்கம் ரொம்ப மோசமாக இருக்குது, மாவுச்சத்து ரொம்ப அதிகமாக இருக்கும், ரத்தத்தில் கொலஸ்ட்ரால் அளவு அதனால் ரொம்ப அதிகமாகுது, அது பேர் தான் ஹைப்பர் கொலஸ்ட்ராலிமியான்னு சொல்லுவாங்க. கெட்ட கொழுப்பு ரத்தத்தில் அதிகமாக அதிகமாக அந்த கொழுப்புலாம் வந்து மூளைக்கு போகிற ரத்த குழாயில் படியுது. எப்படி ஹார்ட் அட்டாக்ல படியுதோ அந்த மாதிரி மூளைக்கு போகிற ரத்த குழாயிலையும் படியுது. அப்படி படியும் போது மூளைக்கு போகிற ரத்த சப்ளை குறையிறதுனால அப்போ வந்து திடீர்னு வந்து இந்த மாதிரி பக்கவாதம் வந்து ஏற்படுது. ஸோ அதனால் வந்துட்டு உணவு முறையில் வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து நம்ம வந்து பார்த்துக்கணும். என்ன அப்படின்னா வந்துட்டு மாவுச்சத்து, அதாவது வந்து இந்த கார்போஹைட்ரேட்ஸில் வந்துட்டு கொஞ்சம் நல்லா குறைச்சிக்கிட்டு முடிஞ்ச அளவுக்கு வந்து புரோத்துவ சத்து, அதே மாதிரி காய்கறிகள், பழங்கள், இந்த மாதிரி விஷயங்களை வந்து நம்ம வந்து அதிகரித்து பண்ணும்போது இந்த உடம்புல அந்த கொலஸ்ட்ரால்ன்றது பெருசாக ஏறாமல், கெட்ட கொழுப்புன்றது ஏறாமல், நல்ல கொழுப்புன்றது கொஞ்சம் தேவையான அளவுக்கு வச்சுக்கிட்டோம்னா நம்மளுக்கு வந்து நீட்டாக போகுன்றது தான் பார்வை. ஆ கண்டிப்பாக அது வந்து அதான் நான் சொல்லியிருந்தேன். அது அரசியல்வாதிக்குன்னு இருக்கிற ஒரு இம்பார்ட்டன்ட் குணம். அதில் இவரும் வந்து விதிவிலக்கு இல்லை. ஸோ இவரும் வந்து பயங்கரமாக சில நேரத்தில் ரொம்ப டென்ஷன் ஆகி பேசுவார், ஸ்ட்ரெஸ் ஆகி கத்துவாங்க. ஏன்னா அந்த அரசியலில் வந்து அந்த மாதிரி ஆக்கப்பூர்வமாக கொஞ்சம் பேசினா தான் வந்து எதிராளிகளுக்கு நம்மளுக்கு தெரியும், மீடியாவுக்கு வந்து புரியும் அப்படின்றதுனால வந்து அந்த மாதிரி வேர்ட்ஸை வந்து கொந்தளிச்சு யூஸ் பண்ணுவாங்க. ஸோ கண்டிப்பாக வந்து அந்த டைமில் மொமெண்ட்ஸில் வந்து ஒரு சில ஹீட்டட் ஆர்குமெண்ட்ஸ் போகும். ஸோ கொஞ்சம் கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸுன்றது எப்பயுமே இருந்துகிட்டு இருக்கும். அப்புறம் அரசியல் வாழ்க்கை நம்ம வந்து குடும்பத்தையும் பார்க்கணும், அரசியலையும் பார்க்கணும். காலையிலேருந்து நைட் வரைக்கும் வந்து வேலை ஓடணும், இங்கே மீட்டிங் அங்கே மீட்டிங். அது மட்டும் இல்லாமல் அவர் இன்னும் புது ஆள் கிடையாது. கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி முப்பது வருஷமாக எனக்கு தெரிஞ்சே வந்துட்டு இந்த ஃபீல்டில் வந்துட்டு ரொம்ப உழைச்சிக்கிட்டு இருக்காருன்னும் போது கண்டிப்பாக ஸ்ட்ரெஸ்ஸுன்றது வந்துட்டு ஒரு இருக்கும். ஸோ இந்த கத்துறது, எமோஷன்ஸ் இது எல்லாமே வந்துட்டு இந்த மாதிரி பக்கவாதம் ஹார்ட் அட்டாக்கை ட்ரிகர் பண்ணுன்றதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. சரி, வயசுன்றது கண்டிப்பாக ஃபஸ்ட்டு இம்பார்ட்டன்ட்டு. ஏன் வந்து ஒரு இருபது வருஷம் முன்னாடி அவருக்கு வரல, அப்பவும் தானே கத்திக்கிட்டு இருந்தார், அப்பவும் தானே ரொம்ப இதுவாக பேசுனாங்க, ஆனால் இப்போ ஏன் வருது அப்படின்னும் போது வயதுன்றது ஒரு ஃபேக்டராக ஆட் ஆகுது. எப்படி நம்ம வந்து வயசாகும் போது நம்மளுக்கு வந்து உடம்புல இருக்கிற உறுப்புகள் வந்து இந்த த தலைமுடி வந்து வெள்ளையாகிறதோ, இல்லைன்னா தோல் சுருங்குறதோ, கண்ணில் பொற வருதோ, அதே மாதிரி வந்து உள்ளே இருக்கிற உறுப்புங்களுக்கும் கொஞ்சம் வயசாக தான் செய்யும். ஸோ அப்போ வந்து பார்த்திங்கன்னா மூளை, ரத்த குழாய், ஹார்ட்டு இது எல்லாத்துக்குமே கொஞ்சம் வயசாக தான் செய்யும். ஸோ வயதாகும் போதே வந்து அத்திரோஸ்க்ளரோட்டிக் சேஞ்சஸ்ன்னு சொல்லி ஒன்று ஏற்படும். அதாவது வந்து வயதாகும் போது அந்த ரத்த குழாய்கள்லாம் வந்து கொஞ்சம் வந்து திக்காயிடும். அதே மாதிரி வந்து வயதாயிடும், கொஞ்சம் சுருக்கம் ஏற்படும். இது மேலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த கொழுப்பு படிக்கிறது, ஸ்ட்ரெஸ்ஸுனால இதெல்லாம் பண்ணும்போது இந்த பக்கவாதம் ஈஸியாக வந்துடுது. ஸோ வயதுன்றது ஒரு முக்கியமான ஃபேக்டர்ன்றதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. கண்டிப்பாக வயசு ஒரு காரணம் தான். சி ஜென்ரலாக இந்த மாதிரி பிரச்சனை ஹார்ட் அட்டாக் இல்லை பக்கவாதன்றது ஸ்டார்டிங்லேயே நம்ம வந்து ஏன் கண்டுபிடிக்கணும்னா ஏன் கண்டுபிடிக்க முடியாது. ஏன்னா இதெல்லாம் அக்யூட்டாக வர்றது, திடீர்னு வர்றது. ஸோ இதெல்லாம் வராமல் தடுக்கிறதுக்கான வழிகள் தான் நம்ம பார்க்க முடியும். ஓகே, அப்போ இதெல்லாம் வராமல் தடுக்கிறதுக்குன்னும் போது என்னென்ன தேவை? நம்மளுக்கு ஸ்ட்ரெஸ்ஸே இல்லாத ஒரு வாழ்க்கை தேவை, ஹெல்த்தியான ஒரு லைஃப் தேவை, ஹெல்த்தியான ஒரு பாடி தேவை. அதே மாதிரி பிபிலாம் நார்மலாக இருக்கணும், சுகர்லாம் நார்மலாக இருக்கணும், நல்லா படுத்து தூங்கணும். அந்த மாதிரி ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக வந்துட்டு இங்கே அங்கே ஓடுறது போகிறது வர்றது அப்படின்னும் போது கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி விஷயங்களை வந்து தடுக்கிறதுன்றது ரொம்ப கஷ்டம். ஓகே, ஸோ இதெல்லாம் நம்ம யார் ஒருத்தர் வந்து நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம்ன்ற மாதிரி அவங்க லைஃப்பை ஏங்குறாங்களோ அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வராது. இல்லை நான் நல்லா வந்து சம்பாதிக்கவும் செய்யணும், ஓடவும் செய்யணும், டென்ஷனும் ஆவேன், இதுவும் ஆவேன், பிபியும் இது பண்ணுவேன், கூட கெட்ட பழக்கங்களும் எனக்கு ஏதாவது இருக்கும், இந்த மாதிரிலாம் ரொம்ப டென்ஷன் நம்மளுக்கு ஆகுதுன்னும் போது ஈஸியாகவே வந்து வந்துடுது. ஸோ அதனால் வந்து இது வராமல் தடுக்கிறதுக்கான பிளான் தான் பண்ணணுமே தவிர இது இப்போ வந்துட போகுது, நாளைக்கு வந்துடும், இன்னைக்கு தெரிஞ்சிடும், நாளைக்கு வந்துடும் அப்படின்ற மாதிரிலாம் வந்து இதில் வந்து யோசிக்க முடியாது. ஓகேங்களா? ஆனால் ஒரு ஸ்ட்ரோக் அட்டாக் வந்து நம்மளுக்கு வருது அப்படின்ற அறிகுறிகள் என்னன்னு நம்மளுக்கு வந்து ஒரு ஐடியா கிடைக்கலாம். இப்போ எக்ஸாம்பிள் நம்மளுக்கு இந்த அட்டாக் ஸ்ட்ரோக் மாதிரி பக்கவாதம் மாதிரி வருது அப்படின்ற மாதிரி இருந்தால் கண்டிப்பாக நம்மளுக்கு வாய் குளறல் வந்து ஏற்படும். அதே மாதிரி வந்து ஒரு சைடு கையோ காலோ நம்மளால் தூக்க முடியாதோ இல்லை நடக்க முடியாது, வீக்னஸ்ன்னு சொல்லுவாங்க. ரெண்டு கையும் தூக்கணும், ஒரு கையை என்னால் தூக்க முடியலன்ற மாதிரி வீக்னஸ், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து ஏற்படும். ஸோ இந்த மாதிரி அந்த அறிகுறிகளை வச்சு நம்ம இனிஷியலாக அது ஸ்ட்ரோக்குன்னு சொல்லி நம்ம வந்து யோசிக்கலாம். கண்டிப்பாக சி இது வந்து பார்த்தீங்கன்னா கேன்சர் கிடையாது. கேன்சர் மாதிரி ஸ்டேஜ் ஒன்றுனா நீ பொழைச்சிப்ப, ஸ்டேஜ் ஃபோர்னா நீ செத்துட்ட அப்படின்ற மாதிரி கிடையவே கிடையாது. ஏன்னா ஸ்ட்ரோக் பொறுத்த வரைக்கும் ஸ்ட்ரோக்கு, ஹார்ட் அட்டாக் இதெல்லாம் வந்து வந்திருக்கா இல்லையா அவ்வளோதான். இதில் நீங்கள் சொல்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டேஜஸை தாண்டி வந்து எப்படி நம்ம பார்க்கலாம்னா மைல்டு ஸ்ட்ரோக்கா இல்லை சிவியர் ஸ்ட்ரோக்கா அப்படின்ட்டு. இப்போ மைல்டுனா வந்து ஜஸ்ட் கொஞ்சம் லைட்டாக வாய் குடறலோ இல்லை லைட்டாக கொஞ்சம் வீக்னஸ் இருக்கிறது மைல்டு. இதை பே நம்ம இவிஎம்னு சொல்லிட்டு கிளாஸ்கோ கோமா ஸ்கேல்னு சொல்லி ஒன்று போடுவாங்க. ஸோ அதில் வந்து ஒரு பேஷண்ட் வந்து எந்த அளவுக்கு வந்து கான்ஷியஸாக இருக்காங்க அப்படின்றத மூணுத்தை வச்சு கணிப்பாங்க. ஒன்று கண் எப்படி திறக்குது, வாய் எப்படி பேசுகிறாங்க, கை காலெல்லாம் எப்படி அசை அசைக்கிறாங்கன்றதை பேஸ் பண்ணி அவங்க வந்து ஒரு ஸ்கோரிங் போடுவாங்க. இந்த ஸ்கோரிங் வந்து டவுன் ஆக டவுன் ஆக இந்த மாதிரி ஸ்ட்ரோக்கோட தீவிரத்தன்மை அதிகம் நடத்தும், பக்கவாதோட தீவிரத்தன்மை அதிகம் நடத்தும். இப்போ ஃபுல் ஸ்கோர் பதினஞ்சு பை பதினஞ்சுனா வந்துட்டு நல்லா இருக்காங்கன்னு அர்த்தம். ஆனால் மூணு பை பதினஞ்சு அப்படின்னும் போது அன்கான்ஷியஸாக இருக்காங்கன்னு அர்த்தம். அப்போ அன்கான்ஷியஸாக இருக்காங்கன்னா வந்து இது தீவிரத்தன்மை ரொம்ப அதிகமாக இருக்குன்ற மாதிரி நம்ம எடுத்துக்கணும். அதே மாதிரி சின்சினாட்டி ஸ்கோர்னு ஒன்று சொல்லுவாங்க. இந்த மாதிரி பலவிதமான கருத்து ஸ்கோர்கள் நிறைய இருக்குது. இதை வச்சு வந்து ஸ்ட்ரோக்கோட சிவியாரிட்டியை முடிவு பண்ணலாம், எந்த அளவுக்கு சீரியஸாக இருக்குது, சிவியராக இருக்குன்னு. ஸோ மேஜராக வந்து பேஷண்ட் அன்கான்ஷியஸாக இருக்காங்க, காக்கா வளைப்பு அதிகமாக இருக்குது, மூளையில் ரத்த கசிவுன்றது நிறைய ஊற்றிக்கிட்டே இருக்குது, பிபின்றது ரெகுலேஷன் இல்லை, இந்த மாதிரிலாம் இருந்ததுன்னா ஜென்ரலாக வந்து புவர் சைன்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அதாவது வந்து நல்ல விஷயம் கிடையாது அப்படின்ற மாதிரி நம்ம மார்க்கர்ஸ்ன்னு எடுத்துக்கணும். இதே வந்து நல்லா கான்ஷியஸாக இருக்காங்க, ஜஸ்ட் கொஞ்சம் வீக்னஸ் மட்டும்தான் இருக்குன்னா நல்ல சைனாக நம்ம எடுத்துக்கலாம். ஸோ ஜென்ரலாக ட்ரீட்மெண்ட் பொறுத்த வரைக்கும் பக்கவாதம் அப்படின்னும் போது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக மூணு மணி நேரத்துக்குள்ளே நம்ம ஹாஸ்பிட்டல் போகணும். ஏன்னா அந்த மூணு மணி நேரம் மூன்றரை மணி நேரம் தான் இனிஷியலாக நம்மகிட்ட இருக்கிற ஒரு கோல்டன் ஹவர், தங்க நேரம்னு சொல்லுவாங்க. ஸோ அவ்வளோ சீக்கிரம் நம்ம போகிறோம்னா தான் நம்ம டக்குன்ட்டு மூளைக்கு போகிற அந்த ரத்த கிளாட்டை வந்துட்டு உடனே நம்ம வந்து பர்மனெண்ட்டாக ஹண்ட்ரட் பர்சன்ட் அழிக்க முடியும். இல்லை நீங்கள் அந்த கேப் விட்டுட்டீங்க அப்படின்ற மாதிரி ரொம்ப டிலே பண்ணிட்டீங்க அப்படின்னா மூளைக்கு வந்து அந்த ரத்த ரத்த சப்ளை வந்து போகாததுனால மூளை ஒரு பர்மனெண்ட் டேமேஜுக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி போயிட்டு அது ரெக்கவர் ஆகிறதுன்றது ரொம்ப சிக்கலாக இருக்கும். ஸோ அந்த கை கால் வராமல் ரொம்ப லைஃப் லாங்காக ஒருத்தவங்க இருக்கிறதுன்றது ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ கூட சீக்கிரமாக வந்துட்டு இந்த ஹாஸ்பிட்டலுக்கு போகிறோமோ அவ்வளோ கூட சீக்கிரமாக அது நூறு பர்சன்ட் குணமடையும் அப்படின்றது தான் நம்மளோட பார்வையாக இருக்குது. காஸ்ட் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வந்து எங்கே பார்க்குறோமோ அதை பொறுத்து தான். ஆனால் சராசரியாக வந்துட்டு பேசிக்காக வந்து என்ன இன்டர்வென்ஷன் பண்ணுறாங்கன்ட்டு கண்டிப்பாக ஒரு சிடி ஸ்கேன் எம்ஆர்ஐ எடுக்க வேண்டியது இருக்கும். ஸோ அதுக்கு வந்து ஒரு நாலாயிரம் அஞ்சாயிரம் ஆக தான் செய்யும். அதுக்கப்புறம் அதுக்கான மருந்துகள் வந்து போடுற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கு வந்து ஒரு சில அமௌண்ட் ஆக தான் செய்யும். ஸோ அதே மாதிரி சில நேரத்தில் ரொம்ப கேஸ் கிரிட்டிக்கலாக இருக்குது அப்படின்ற மாதிரி இருந்தால் ஐசியூவில் வைக்கிற மாதிரி இருக்கும், நியூரோ ஐசியூவில் வைக்கிற மாதிரி இருக்கும். சில நேரத்தில் ரொம்ப கிரிட்டிக்கலாக ஏதாவது சர்ஜரி பண்ணணும்னா அதுக்கு ஒரு மாதிரி ஆக தான் செய்யும். ஸோ சர்ஜரி கேசஸ்லாம் நம்மளுக்கு மூணு நாலு லட்சம் கூட ஆயிடலாம். வெறும் ஐசியூவில் இருக்க கேஸ்னால் ஒரு ஒரு லட்சத்தில் ஆகலாம். ஒன்றுமே இல்லை, ஜஸ்ட் வந்து ஸ்கேனு ப்ளஸ் மற்றும் மருந்துங்க மட்டும் தான் கொடுக்குறோம், ஃபிசியோ தான் கொடுக்குறோம்னா ஐம்பதாயிரத்தை கூட முடியலாம். ஸோ பேஷண்ட்டோட சிக்னஸ் அண்ட் அவங்களோட அந்த இதுவை பொறுத்து தான் வந்துட்டு இந்த கண்டிஷனை பொறுத்து தான் இந்த ரேட்டுன்றது நம்ம வந்து தீர்மானிக்கப்படும். இல்லை இந்த பக்கவாதம் வர்றது வந்து கண்டிப்பாக கெட்ட பழக்கங்கள், ஹார்ட் அட்டாக்கு, பக்கவாதம் ரெண்டுமே வந்துட்டு சேம் கான்செப்ட் தான். என்னென்னா ஒன்று இருதயத்தில் நடக்குது, ஒன்று வந்து மூளையில் நடக்குது, இவ்வளோதான் வித்தியாசம். கண்டிப்பாக கெட்ட பழக்கங்கள் ஒரு இம்பார்ட்டன்ட் காரணமாக வந்து ஆடப் ஃபேக்டராக இருக்கும். கண்டிப்பாக நல்லா ஸ்மோக்கிங் பண்ணுறவங்க, அதே மாதிரி வந்து ஆல்கஹால் ப பழக்கம் உள்ளவங்க, ட்ரக்ஸ் எடுக்கிறவங்க, இவங்க எல்லாருக்குமே வந்துட்டு இந்த அட்டாக்ஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள் வந்துட்டு பல மடங்கு அதிகமாகுதுன்றதுல ப்ரூவன் ரிசல்ட். எல்லாமே நம்ம போடுறோம், ஸ்மோக்கிங்கில் வந்து பிடிச்சா ஹார்ட் அட்டாக் வருது அப்படின்னு சொல்லிட்டு பல திரை திரைப்படம் போகும்போது ஃபஸ்ட்டு ஸ்லைட்லேயே போடுறாங்க. அப்படின்னும் போது அதை கண்டிப்பாக வந்துட்டு அந்த ஸ்மோக்கிங்னால நிக்கோட்டின், இந்த டொபாக்கோ ப்ராடக்ட்ஸ், இந்த நிக்கோட்டின்லாம் போயிட்டு பிளட் ப்ரெஷர் அதிகமாக்கும், ஹார்ட் ஸ்ட்ரெயின் அதிகமாக்கும். அப்படின்றதுனால கண்டிப்பாக ரிஸ்க் இருக்க தான் செய்யுது. சார் இப்போ இல்லை கண்டிப்பாக இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குடும்பத்தில் சண்டைனா இவன் மட்டும்தான் வில்லன்னு சொல்லவே முடியாது. ஓகேங்களா? ஒரு வில்லன் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டுக்காரர் ஒரு வார்த்தையை விட்டுருப்பாரு, பொண்டாட்டி இன்னொரு வார்த்தையை விட்டுருக்கும், மாமியார் ஒரு கூசலை மூட்டியிருக்கும், மாமனார் ஒரு கேவலமாக பார்த்துருப்பாரு, இந்த பொண்ணோட அம்மாங்க வந்து மாப்பிள்ளையை கேவலமாக பேசியிருப்பாங்க, இவ்வளோ அப்புறம் சொந்தக்காரங்க வந்து ஏற்றி பற்ற வச்சிருப்பானுங்க. இவ்வளோ பேர் சேர்ந்தாதான் அந்த குடும்பன்றது ஒன்று செதறுது, வெடியுது. அதே தானே உடம்புக்கும். ஸோ ஒருத்தவங்க வந்து ஒரு ஒரு பிரச்சனை வந்துடுச்சுன்னா வந்துட்டு அப்பா அது வந்து இப்போ இந்த சாப்பாடு தான் காரணம், இல்லை இந்த தம்மு தான் காரணம், இல்லை இது வந்து ஸ்ட்ரெஸ்ஸு தான் காரணம், இல்லை இது வந்து இதுதான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றுத்துக்கு மேலே நம்ம வந்து போட்டு பழியை போட்டு போக முடியாது. எல்லாமே ஒன்று சேரும் போது ப்ராப்ளம் அதிகமாகுது, அவ்வளோதான். நான் வந்து சரியாக தூங்கவும் மாட்டேன், என் லைஃபும் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸு, குடும்பத்துலேயே ரொம்ப கஷ்டம், மன லெவலில் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கேன், ரொம்ப ஸ்ட்ரெஸ்லேயே இருந்துக்கிட்டு இருக்கேன். ப்ளஸ் கூடுதலாக வந்து எனக்கு சாப்பாடு உணவு முறையும் சரியில்லை, கண்டதை சாப்பிட்றேன், நைட்டு பிரியாணின்னு அது எப்படி இப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி மோசமாக சாப்பிட்டுக்கிட்டு இருக்க ஒரு ஆள், கூடவே குடிப்பழக்கம் இருக்குது, எப்பயுமே டாஸ்மார்க்கில் உட்காந்துக்கிட்டு இருக்கேன், தம்மை நல்லா ஊதிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னும் போது எத்தனை ரிஸ்க் ஃபேக்டர் அங்கே ஆட் ஆகுது. அப்போ இதெல்லாம் சேர்ந்து தான் ஒரு விஷயத்தை சீக்கிரமாக வர வைக்க வேண்டிய இதுவாக இருக்குது. அதனால் நான் தம்மை சரக்கு அடிக்க மாட்டேன், ஆனால் மற்றது எல்லாமே நான் பயங்கரமாக பண்ணுவேன். நான் பாட்டுன்னு வந்து நான் இஷ்டத்துக்கு தூங்குவேன், நான் வந்து கரெக்ட் டைமிங்கை ஃபாலோ பண்ண மாட்டேன், கேவலமான சாப்பாடுங்களாம் பயங்கரமாக சாப்பிடுவேன், அன்ஹைஜீனிக்கான சாப்பாடுங்களை அதிகமாக சாப்பிடுவேன், ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல் லைஃப்பில் இருந்துகிட்டு இருப்பேன். ஆனால் நான் சரக்கு வந்து சிகரெட் அடிக்க மாட்டேன், எனக்கே ஹார்ட் அட்டாக் வந்து நம்ம போராட முடியாது. ஸோ எல்லாமே ரிஸ்க் ஃபேக்டர்ஸ்ன்றது ஒன்றுக்கு ஒன்று சேரும் போது தான் பிரச்சனை. என்ன மாதிரி வாழ்க்கை முறைனா வந்து அந்த காலத்தில் வந்து எப்படி வந்து இந்த ரிஷிகள் முனிவர்கள்லாம் இருந்தாங்களோ, எதுக்கு மேலேயும் ஆசை இல்லைங்க, ஓகேங்களா, நான் பாட்டுன்னு ஜாலியாக நிம்மதியாக இருக்கேன். இந்த உலகத்தில் மூச்சு விட்டாலே பெரிய விஷயம், தண்ணி குடித்தாலே போதும், சின்னதாக ஏதாவது லைட்டாக வயிற்றுக்கு பசிக்கு ஒரு நாள் ஒரு நாளைக்கு ஒரு வேளை சாப்பிட்டாலே எனக்கு போதும் அப்படின்ற மாதிரி எந்த மாதிரி வந்து ஒரு சில சாமியார்கள் முனிவர்கள்லாம் வாழ்ந்தாங்களோ அந்த மாதிரி வாழும் போது வாழ்ந்தால் தான் நூறு வருஷம் இரநூறு வருஷம் தொந்தரவே இல்லாமல் வண்டி பாட்டு ஓடும். ஆனால் அந்த வண்டியில் போயிட்டு நீங்கள் இஷ்டத்துக்கு வந்துட்டு ஆல்கஹாலு, சிகரெட்டு, ஃபுல்லாக வந்து cheese, burger, pizza, cake, nuts இப்படி இப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோ கோலா வந்து நீங்கள் நெகட்டிவான விஷயம் உங்கள் உடம்ப ரொம்ப போட்டு பால் பண்ணுறீங்களோ, தூக்கம் இல்லாமல் நிம்மதி இல்லாமல் ஓவர் ஈட்டிங் பண்ணிக்கிட்டு ஸ்ட்ரெஸ் எடுத்துக்கிட்டு அவன் சம்பாரிச்சிட்டான் பாரு நான் வேஸ்ட்டாக போயிட்டேன் அப்படி இப்படி இப்படி இப்படின்னு போட்டு ரொம்ப ஸ்ட்ரெஸ் எடுத்துக்கிறீங்களோ, சொந்தக்காரங்க இப்படி பேசுகிறாங்க, ஒய்ஃப் இப்படி திட்டுது, இன்சல்ட் பண்ணி, இந்த மாதிரி எல்லா ஸ்ட்ரெஸ்ஸும் சேரும் போது இதை தள்ளி போட முடியாது. ஓகே, அப்போ இந்த மாதிரி க க பிரச்சனைகளை யார் ஒருத்தர் இல்லாமல் இருக்காங்களோ அவங்க இதை அசால்ட்டாக தள்ளி போட்டு போயிடலாம். இவ்வளோ தான் வந்து மேட்டரு. இது வந்து ஃபாலோ பண்ணுறது கஷ்டம்தான், யாரும் வந்து விதிவிலக்கு இல்லை. இப்போ நம்மளே பேசுகிறோம், காலிலேருந்து வேலை இருக்குது, எல்லாருக்கும் பிரச்சனை இருக்குது, எல்லாரும் ஓடி தான் ஆகணும் அப்படின்னும் போது நம்மளாம் ஒரு சூழலில் மாட்டிக்கிட்டு இருக்கோம். இந்த விஷயங்கள்லாம் வந்துட்டு லைஃப் ஸ்டைலில் முடிஞ்ச அளவுக்கு நம்ம பா பார்த்துக்கணுன்றது தான் மேட்ரு.